மத்திய பிரதேசம் ஐபல்பூரில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த மாநாட்டின் போது உணவு தயாரிக்க கழிப்பறையில் குழாய் நீரை பயன்படுத்திய வீடியோ வைரலானது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க பல பெரிய மருத்துவர்கள் மற்றும் நிபுணர்கள் கலந்து கொண்டனர். அந்த வீடியோவில் கழிவறையில் உள்ள ஜிஸ்ட்ரேபேயில் பைப் பொருத்தப்பட்ட அந்த நீரை உணவு தயாரிக்கும் ஊழியர்கள் பயன்படுத்துவதை காணலாம். இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம் கணக்கில் பகிரப்பட்டுள்ளது. கழிவறை குழாயில் உள்ள தண்ணீர் சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறதா? ஐபல்பூரில் இருந்து வெளியான இந்த வீடியோ கடுமையான எதிர்வினைகளை குறிப்பு எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இது குறித்து கல்லூரி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அந்த வீடியோ தவறாக சித்தரிக்கப்பட்டது. பாத்திரங்கள் சுத்தம் செய்வதற்கு மட்டுமே தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது, சமையலுக்கு பயன்படுத்தப்படுவது இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து விசாரணை நடத்துமாறு டீனிடம் முறைப்படி கோரியுள்ளதாக தலைமை மருத்துவ அதிகாரியான டாக்டர் சஞ்சய் மிஸ்ரா கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.